தற்போது சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அமைச்சர் I. Periyasamy இல்லத்தில் 10 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற சோதனை நிறைவு பெற்றதாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. 10 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பெற்றதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்ட நிலையில் தற்போது இந்த சோதனையானது நிறைவு பெற்றிருக்கிறது. திண்டுக்கல்லில் உள்ள I. Periyasamy, அவரது மகன், மகள் வீடுகள் மற்றும் அவர்கள் தொடர்புடைய பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வந்த நிலையில் தற்போது சென்னையில் I. Periyasamy வீட்டில் இந்த சோதனையானது நிறைவு பெற்றதாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார். தற்போது சென்னையில் I. Periyasamy வீட்டில் சோதனை நிறைவு என்ற தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள், கைப்பற்றப்பட்ட முக்கிய ஆவணங்கள் ஏதேனும், இது பற்றிய சிறப்பு தகவல்கள்.
நிச்சயமாக சூர்யா, இன்று காலை 7 மணி முதல் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் I. Periyasamy தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அரசு மாளிகையான அவரது வீடு மற்றும் சேப்பாக்கத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில் இருக்கக்கூடிய அவருடைய அறை மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவரது மகன் செந்தில்குமாரின் விடுதி, அதே போல மதுரை மற்றும் திண்டுக்கல், பழனி உள்ளிட்ட 8 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த 2006 2011 ஆட்சி காலத்தில் சுமார் 2,35,00,000 ரூபாய் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. அந்த வழக்கானது திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ரத்து செய்யப்பட்டது. இந்த ரத்தை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த திண்டுக்கல் நீதிமன்றம் ரத்து செய்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. 6 மாத காலத்திற்குள் இந்த விசாரணையானது முடிக்கப்பட வேண்டும் என உத்தரவிட்ட நிலையில் இந்த வழக்கை அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இதன் காரணமாக இன்று காலை 7 மணி முதல் தற்போது வரை சோதனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அந்த சொத்து குவிப்பு வழக்கு 2,35,00,000 ரூபாய் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அந்த தொகையை அந்த பணத்தை சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்றது. சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று காலை மத்திய துணை ராணுவ படையுடன் வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக புகுந்து அவரது வீட்டில் சோதனையில் ஈடுபட்டார்கள். கிட்டத்தட்ட 10 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற இந்த சோதனை முடிவில் ஏராளமான ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்ததற்கான டிஜிட்டல் ஆவணங்கள் ஏராளமாக சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல வீட்டில் கைப்பற்றப்பட்ட அனைத்து பொருட்களையும் கைப்பற்றுவதற்கான ஒப்புதல் கடிதம் வாங்குவதற்காக வீட்டில் உள்ள ஊழியர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக பிரிண்ட் அவுட் இயந்திரம், அதாவது கைப்பற்றப்பட்ட பொருட்கள் என்னென்ன பொருட்கள் கைப்பற்றினோம் என்ற அடிப்படையில் அதை பிரிண்ட் அவுட் முறையில் தாளில் வந்து பிரிண்ட் அவுட் செய்து சம்பந்தப்பட்ட ஊழியர்களிடம் வந்து கையெழுத்து வாங்குவதற்காக பிரிண்ட் அவுட் இயந்திரம் கொண்டு செல்லப்பட்டது. அதன் அடிப்படையில ஏராளமான ஆவணங்கள் சிக்கியதாக அந்த தகவலின் அடிப்படையில் எடுத்து சென்றிருக்கிறார்கள். அந்த எடுத்து சென்றதற்கான ஆவணங்கள் ஒப்புதல் வாக்குமூலம் ஒப்புதல் வந்து அளிக்கும் வகையில் ஊழியர்களிடம் கையெழுத்து வாங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட காலை 7:30 மணிக்கு துவங்கிய சோதனையானது 5:50 மணிக்கு வந்து முடிந்திருக்கிறது. மேலும் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் குடியிருப்புகளில் வந்து சோதனையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதே போல திண்டுக்கல், பழனி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமைச்சர் தொடர்புடைய இடம், அதே போல அவருடைய மகன் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தொடர்புடைய இடங்களில் தொடர்ந்து சோதனையானது நடைபெற்று வருகிறது. சூர்யா.
ஐ. பெரியசாமிக்கு தொடர்புடைய பல்வேறு இடங்களில் ED சோதனை நிறைவு குறித்த அண்மை தரவுகளுக்கு நன்றி ராம்குமார்.